بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த புனித மிகுந்த இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் நமக்கு இறைவன் தந்து, இந்த மார்க்கம் நமக்கு எதை காட்டி தந்திருக்கிறதோ அது அனைத்தையும் ஏற்றுக்கொண்டவர்களாக உண்மையான மூமின்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு அறிவித்திருக்கிறார்களோ கட்டளையிட்டிருக்கிறார்களோ இதை அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த உலகத்தில் நாம் வெற்றி பெற முடியும், மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நாம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை மூலமாக பல போதனைகளை போதித்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியாகவும் நமக்கு எண்ணிலடங்காத செய்திகளை இறைவன் தந்திருக்கிறார். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவையானால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லின் பிரகாரம் தான் வாழுகிறேன் என்று நாம் இருந்தோமேயானால் அல்லாஹ் அதற்கு ஒரு அளவுகோல் கொடுக்கிறான். வமா கான லிமுஃமினி வலா முஃமினத்தி இதா கலல்லாஹ் வ ரசூலுஹு அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம் வ மன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீனா. படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டார்கள் என்றார். நமக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக் கொண்டிருக்கின்ற, அல்லாஹ் நம்பிக்கை கொண்டிருக்கிற, அல்லாஹ்வை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற, அப்படி நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டார்கள் என்றால் நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் சுய விருப்பம் கொள்ள கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எப்படிப்பட்ட வார்த்தை? அல்லாஹ் ஒண்ணு கட்டளையிட்டு விட்டாங்கன்னா அதில் உங்களுடைய கருத்து இருக்கக்கூடாது, உங்கள் சுய விருப்பம் இதில் இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியத்தை முடிவு செய்து இதுதான் இஸ்லாம் என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் இதைத்தான் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டார்கள் என்றால் அது உங்கள் விருப்பம், அது இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் நீங்க தான் தெளிவான வழிகேட்டு இருக்கீங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை கூறுகிறார். அப்ப இதையெல்லாம் எடுத்து பாருங்க, இஸ்லாம் என்று வந்து விட்டோம் வேணா மார்க்கம் என்று வந்து வந்து விட்டது என்றால் நம்மளுடைய காரியங்களுக்கு எல்லாமும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான். கல்யாணம் நடத்துறோமா, மற்ற மற்ற காரியங்கள் செய்கிறோமா, இஸ்லாம் என்ற வழியில் அது வருகிறதா?
அல்லாஹ் சொன்னதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இதுதான் நம்ம மார்க்கமா இருக்கிறது தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஆணையிடுகிறான். இதுல அல்லாஹ் கட்டளை இடுகிறான் நமக்கு. உங்க சுய விருப்பம் என்னிடம் இருக்கக்கூடாது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருக்கக்கூடாது. அவர்கள் சொன்னதுதான் உங்க மார்க்கமே தவிர உங்களுடைய சுய சிந்தனை சுய விருப்பம் எதுவுமே இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் அடுத்த திருத்தமாக ஆணையிடுகிறான். அதே மாதிரி இதை எப்படி அல்லாஹ் நமக்கு ஆணையாக சொல்கிறானோ, ஒரு தீர்ப்பாக சொல்கிறானோ, ஒரு ஜட்ஜ்மெண்டாக அல்லாஹ் சொல்கிறானோ, இதே போன்று அல்லாஹ் இன்னொரு வார்த்தையும் அமைக்கிறான். وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாது, இது என்னுடைய தீர்ப்பு, எனது கட்டளை என்று அல்லாஹ் ஆணையிடுகிறான். நான் தான் வணக்கத்துக்குரியவன், என்னை தான் நீ வணங்க வேண்டும், என்னை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாது என்று அல்லாஹ் ஆணையிட்டு விட்டு அந்த ஆணையோடு சேர்த்து இன்னொன்றை அல்லாஹ் இணைக்கிறான். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களது பெற்றோருக்கு நீங்க உபகாரம் செய்யுங்கள், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்க உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை ஆணையிடுகிறான். எப்படி இஸ்லாத்தை பின்பற்றுவது எது கட்டளையோ, அல்லாஹ்வை நாம் வணங்குவது எப்படி நம்ம கட்டளையோ, அதே போன்று நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு உபகாரம் செய்வதும் கட்டளை, எனது ஆர்டர், எனது ஜட்ஜ்மெண்ட், எனது தீர்ப்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், நம்மோடு வாழ்கின்ற பெற்றோர் எப்படி கவனிக்கின்றோம்? ஒவ்வொருத்தரும் சுய பரிசீலனை பாருங்க. அல்லாஹ் ஆணையை விட்டு என்று சொல்லிவிட்டான் என்றால் அவனுடைய ஆணைக்கு மாறு செய்த என்னென்ன தண்டனை கிடைக்கும் விளங்கியிருக்கோமா இல்லையா? தொழுகை இல்லை என்றால் எப்படி தண்டனை கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறினா என்ன தண்டனை கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய கட்டளையை மாறு செய்த என்ன தண்டனை கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொல்லுக்கு மாறு செய்தால் என்னென்ன தண்டனை கிடைக்கும் என்பதெல்லாம் விளங்கியிருக்கின்றோம் என்றால், தாய் தந்தைகளை கவனிக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்யாமல் தீங்கிழைத்திருந்தவையானால் அதற்கும் தண்டனை இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் கவனித்துக் கொள்ளலாம். அப்படின்னா நம்மோடு வாழ்கிற அந்த தாய் தந்தை எப்படி எல்லாம் கவனிக்க வேண்டும் அல்லாஹ் ஆணையிடுகிறான் பாருங்க. இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர் அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. உன்னோடு வாழுகின்ற அந்த தாய் தந்தை இருவரோ அல்லது ஒருவரோ முதுமையை அடைந்து இருந்தார்கள் என்றால், முதுமை பருவத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லா நிலையும் ஏற்படும், கஷ்டம் ஏற்படும், துன்பம் ஏற்படும், நோய் ஏற்படும், எந்த மாதிரி நிலையில் அவர் தள்ளாடி இருப்பார்கள். அப்படிப்பட்ட கட்டத்தில் நீ அவரோடு இருந்தால், அவர் நிலையை நீ அறிந்தால், உஃபில் லஹுமா வலா தன்ஹுமா குல்லஹுமா கௌலன் கரீமா, சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிடாது. அன்பு என்ற வார்த்தையை சொல்லு, தாழ்மையா பேசு, கனிவா வார்த்தையை பயன்படுத்து என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், அப்படி நாம் பேசுகிறோமா? நம்ம தாய் தந்தை பேசுகிறோமா? நம்மளுடைய அத்தாட்ட அப்படி பேசிட்டு இருக்கிறோமா? ஏதாவது ஒண்ணு சொல்லிவிட்டாங்கன்னா வார்த்தை என்ன வருகிறதோ அதைத்தான் பயன்படுத்தும் தவிர அன்பான வார்த்தையை பேசிருப்போமா?
சில பேர் பார்த்தவங்க பெற்றோர்களை ஒரு மரியாதை இல்லாத சொல்லிலாம் சொல்வார்கள். அல்லாச்சி என்ற அந்த சின்ன வார்த்தையை கூட பயன்படுத்தக் கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் என்றால், அப்படிப்பட்ட தாய் தந்தை நம்மோடு இருந்தார்கள் என்றால் அவர்கள் கண்ணியமான முறையில நான் அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக தொண்டுகள் செய்து அவர்களுக்காக உதவி செய்து உபகாரம் செய்து நல்ல நிலையில கொண்டு வந்து வைத்த இருந்தவையானால் மறுபடியும் வெற்றி பெறுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள், அதாவது யார் தாய் தந்தைகள் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் சொர்க்கம் செல்லாமல் இருக்கிறாரோ அவர் நாசமா போட்டுங்கிறார். எப்படிப்பட்ட வார்த்தை! தாய் தந்தைக்கு பணி செய்யாமல் தொண்டு செய்யாமல் அவர் உதவி செய்யாமல் அவர்கள் சொர்க்கம் செல்லாமல் போகிறார்களே, நரகத்திற்குரியவர்களா இருக்கிறார்கள், அவர்கள் நாசமாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்றால், நம்மோடு வாழுகிற நம்மோடு இருக்கிற தாய் தந்தைகளை பராமரிக்காமல் இருந்தார்கள் என்றால், அவர் கண்ணியமான நிலைக்கு கொண்டு வராமல் இருந்தார்கள் என்றால், நல்ல நிலையில அவர் பார்க்காமல் இருந்தார்கள் என்றால், இந்த சாபம் யாருக்கு? இப்ப யோசனை பண்ணி பாருங்க. ஏதோ பெற்றவங்க இருந்தா ஏதோ பெற்று போட்டாங்க அந்த மாதிரி கடந்து போயிடுவோம். அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு உறவு ஒன்று உலகத்தில் இருக்கிறது என்றால் தாய் தந்தை தான். அல்லாஹ்வுக்கு எப்படி நன்றி செலுத்துவோம்? நம்ம படைச்சவன், நம்ம பராமரித்தவன், எல்லா நிலையிலும் உயர்த்தி நம்ம இந்த நிலை கொண்டு வந்தவன், அப்படிப்பட்டவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோமோ அதே அந்த நன்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்கள் செய்யுங்கிறான். வஸைன இன்சான் பிவாலிதை ஹமலத்து உம்முஹு வஹனன் அலா வஹன் வஃபிசாலுஹு ஃபீ ஆமைனி அனிஷ்குர் லீ வலிவாலிதை. அல்லாஹ் பெற்றோர்களை பற்றி நமக்கு சொல்கிறான், உனது தாய் உன்னை சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு பெற்றெடுத்து வளர்த்திருக்கிறாள். எப்படிப்பட்ட கஷ்டம், எவ்வளவு பெரிய வேதனை. தாயினுடைய கருவறை இருக்கின்ற பொழுது பத்து மாசம் நிற மாசமாக கர்ப்பிணியாக இருக்கின்ற எவ்வளவு துடிதுடித்திருப்பார்கள். வயிற்றில் இருக்கின்ற பொழுது எவ்வளவு வலி இருக்கும். நல்ல நல்ல நிலையில நம்ம அவர்கள் மல்லாக்கப்பட்டு தூக்க முடியுமா? முடியாது. நம்ம வயிற்றுக்குள்ள வைத்திருந்து அந்த தாயாகப்பட்டவள் கடுமையான நெருக்கடி இருப்பார். ஒரு சாட்சி படுத்த குப்புறப்படுத்தால் கூட அந்த நிலைக்கு அப்படியே நினைச்சு கூட பார்க்க மாட்டார்கள். குப்புறப்படுத்த தோணும், அப்படி கூட குப்புறப்படுத்தி விட்டால் என் பிள்ளைக்கு ஏதோ ஆய்விடுமே என்று பயந்து நடுங்கியவர்களாக இந்த பிள்ளைக்கு எந்த விதமான நிலையும் வந்துடக்கூடாது என்பதற்காக குப்புறப்படுத்தாம கூட காத்திருக்க இருக்காங்க இல்லையா? அப்ப இதையெல்லாம் பார்த்தோமே எனது பெற்ற தாய் எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு ஒரு பெற்றெடுத்து வளர்த்திருக்கிறார். ஒவ்வொருக்கும் அளவு வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிற்பதற்கெல்லாம் ஒரு ஒரு அளவு இருக்கு, ஒரு டால் தான் இருக்குமே. அந்த மாதிரி உடலில் உள்ள வலி இருக்கிறத அந்த வலிக்கு ஒரு அளவு வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது. இது ஐம்பத்தஞ்சுக்கு மேல ஒரு வலி உலக இந்த உடல்ல பட்டுச்சுன்னா, அந்த வலி தாண்டிச்சுன்னா, ஐம்பத்தஞ்சுக்கு மேல போயிடுச்சுன்னா செத்து போயிடுவாங்கிறாங்க.
குறிப்பிட்ட வலி ஐம்பத்தஞ்சு அல்லது அறுபது வரை உடல் தாங்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஓங்கிய எதிரியை வரக்கூடிய ஒரு குத்து குத்துகிறார்கள். அந்த ஒரு குத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் குத்துன குத்துல கதை முடிஞ்சிருக்கலாம். அவ்வளவு பெரிய வலியை அந்த தாங்க முடியாத மௌத்தானார். அப்ப ஐம்பத்தஞ்சு அந்த டாலுக்கு மேல ஒரு மனிதனுடைய உடல் அந்த வலியை தாங்காது. ஆனா பெற்றெடுக்கிற தாய் நம்ம பெற்றெடுக்கின்ற பொழுது அதை அளவுகோல் சொல்கிறார் மருத்துவர்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேல அந்த வலி போகுதாம். ஐம்பத்தஞ்சுக்கு மேல போனாலே இறந்து விடுவார்கள் சொல்கின்ற பொழுது நம்மை பெற்ற தாய் கருவறையிலிருந்து வெளியே கொண்டு வருகிற நிலையில எவ்வளவு ஒரு வலி இருக்கும். நம்ம ஒரு ஊசி எடுத்து கையில குத்தி குத்தி பாருங்க, ஒரு சின்ன ஊசி எடுத்து உள்ள கையில நச்சு நச்சுன்னு குத்தி பாருங்க, தாங்க முடியுமா வலிய? கதற மாட்டோம், துடிச்சிட மாட்டோம். அப்ப தன்னுடைய வயிற்றிலிருந்து தன் பிள்ளையை பெற்றிருக்கின்ற அந்த வலி கடுமையான வலி. அதை உணர்ந்து அதை சொல்கிறார்கள், அந்த வலியை வந்து உணர்ந்தால்தான் தெரியுங்கிறாங்க. ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கின்ற வலியினுடைய உணர்வை அதை உணரக்கூடியதுதான் அதை சொல்ல முடியுமே தவிர நம்மளால சொல்ல முடியாது என்று மருத்துவர் சொல்கிறார் என்றால், அப்ப நம்மளையெல்லாம் பெற்ற அந்த தாய் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறாங்க. அந்த தாய் எப்படிப்பட்ட வலியை உணர்ந்திருப்பா? என்னைக்கா கற்பனை பண்ணி பார்த்திருக்கோமா? சின்ன முள்ளு தச்சா கூட ரெண்டு நாளைக்கு கால் என்ன செய்வாங்க, கெந்தி கெந்தி நடக்கும். சின்ன கல்லு தட்டினா ரத்தம் வந்துச்சுன்னா ரெண்டு நாள் நடக்க முடியாது அந்த வலியினால. அப்ப அந்த நேரத்துல அந்த குழந்தை பிறக்கிற நேரத்துல அதான் அல்லாஹ் உன்னை சிரமப்பட்டு சுமந்து பெற்றெடுத்திருக்காங்களா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த தாய்க்கு நீ நன்றி செலுத்து. அனிஸ்கூர்ல எனக்கும் நன்றி செலுத்து, வலிவாலிதை உனது பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்து என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார் என்றால், அந்த தாய் தந்தையர்களை நாம் கண்ணியமான முறையில நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறது அல்லாஹ் ஆணையிட்டார். இதை முடிச்சுட்டு அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? இளைஞன் மசில் நீ என்னிடம் வர வேண்டி இருக்கிறதுங்கிறாங்க. தாய் தந்தையை கவனிக்காம எனக்கு நன்றி செலுத்தாம உபகாரம் செய்யாம கலந்து வந்திருந்தால் என்னிடத்தில் வர வேண்டி இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார் என்றால், தாய் தந்தைகளை கவனிக்காதவர்கள் அல்லாஹ் பயந்தவர்களா இருக்கணும். தாய் தந்தை கவனிக்காம பராமரிக்காம உபகாரம் செய்யாம யார் என்று அறியாதவர்களாக எத்தனையோ பெற்றோர்களை இன்னைக்கு நடு வீதியில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் என்ன சொல்றான், நீ என்கிட்ட வரணும், என்கிட்ட வர வேண்டி இருக்கிறதுக்கு எச்சரிக்கை அல்லாஹ் சொன்னா என்றால், அப்ப நம்மோடு இருக்கிற தாய் தந்தைகளை கண்ணியமான முறையில உபசரிக்கக்கூடிய இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதியான ஆள் யார்? எத்தனையோ உறவு இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப நான் நேசிக்கக்கூடியதாக தோழனாக நண்பராக ஒருவரை நேசிக்க வேண்டும் என்றால் அழகிய முறையில் அவரோடு நான் உறவாடுவதாக இருந்தால் யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் வார்த்தை உம்முக்க, உனது தாய் தான்.
அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் இந்த உலகத்துல உறவு ஒண்ணு இருக்கிறார்கள் தான், நட்புறவு ஒண்ணு இருக்கிறார்கள், தாயை தவிர வேறு யார் என்று கேட்கிறார்கள் என்றால் தாய் தான் என்று சொன்னார்கள் என்றால், அப்ப அந்த தாயை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும்? என் உயிருக்கு என் நண்பன், என் தோழன், அவன் வீட்டுல இல்ல நான் இல்ல, என் உயிர் தோழன், என் உயிர், என் காதலி, என் லப்பர், அவர் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அந்த நேசத்துல பாதியாவது தாய்க்கு இருக்கிறதா? உயிர் நண்பன் சொல்லக்கூடிய அந்த நண்பனுடைய அந்த பாதி அந்த நேசம் தன் தாய்க்கு இருக்கிறதா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் தான் என்று சொல்லிவிட்டார் என்றால், அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆர்டர், அவங்களுடைய கட்டளை அது. நீ நேசிக்கணுமா உன் தாய் தான். திரும்ப சும்மா மாதிரி யார சொல்லல, திரும்ப யாரு பிறகு யாரு யார சொல்ல, அவங்கதான் ஓகே ஒண்ணு முதல் இடத்துக்கு கொடுத்துட்டீங்க ரைட்டு. அடுத்து யாரு? அடுத்தது யாருக்கு தரல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ரெண்டாவது இடத்தை தாய்க்கு தான். உம்ம உனது தாய் தான் ரெண்டாவது இடத்துல வச்சு பார்க்கிறாயா, அது ஒரு தாய் தான். சும்மா யார சொல்லா, திரும்ப யாரு யார சொல்ல, பிறகு யாரு மூணாவது இடத்துல யாரு, மூணாவது உனது தாய் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அப்ப தாயை நம்ம எப்படி பார்க்கணும்? நீ அத்தாவை கூட எத்தா வாங்கத்தா போங்கத்தான் சொல்லுவோம். அம்மா எம்மா எங்க மாமா இவன் எங்கம்மா என்ன இவ்வளவு நேரம், என்னம்மா உன்னை தேடிட்டே இருக்கேன், போன் பண்ணா எடுக்க மாட்டியாமா? எப்படி தாய் தந்தை நீ நாவா என்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கிறோமா இல்லையா? அத்தாவுக்கு அத்தா வாங்கத்தா, அத்தா போங்கத்தா அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் மரியாதை மறுக்கிறதுக்கு இல்ல. அதுல கூடுதல் பங்கு யாருக்கு இருக்கணும்? நம்ம பெற்றெடுத்த தாய்க்கு இருக்கணும். அந்த தாயை இதான் நினைச்சு பாருங்க. இப்ப என்ன நம்ம ஒரு அளவுக்கு இருக்க வேண்டும் பாருங்கள். அப்படி நல்லவர்களாக நல்ல நிலையில் உள்ளவராக இருந்தார்கள் என்றால், தாயை தந்தையை கவனிக்கக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்துக்கு நிச்சயமா கொடுக்கத்தான் செய்வான். அதுக்கு உண்டான நன்மை ஏராளமா இருக்கிறது. ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுன்னு சொன்ன மூன்று இடத்துல தாய் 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 தான். அதற்கு பிறகுதான் சும்மா அபூக்க உனது தந்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்றால், அப்ப அந்த பெற்றோர்களை நாம் எப்படி கவனிச்சு பார்க்கணும்? எவ்வளவு சம்பாத்தியம் செய்யணும், எவ்வளவு பொருளாதாரங்கள் இருக்கிறது, இந்த பொருளாதாரங்கள் எல்லாமே பல வகையில் செலவழிப்போம். அல்லாஹ் எடுத்துக்கொண்ட எஸ் அருளக மாதா யுன்ஃபிகூன், நபியே உன்னிடத்தில் கேட்கிறார்கள், எதை செலவு செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். குல்மா அன்ஃபகத்து மின் கைரின் ஃபலில் வாலிதைன், நல்லதை எலவு எதை செலவு செஞ்சாலும் முதல்ல யாருக்கு? ஃபர்ஸ்ட் அல்லாஹ் காட்டினது பெற்றோருக்கு தான் சொல்றாங்க. சம்பாத்தியம் இருக்கா இல்லையா? சம்பாத்தியத்துல முதல் இடத்துல அல்லாஹ் சொல்ல நிர்ணயம் செய்யறது பெற்றோர்கள், அதுக்கப்புறம் உறவினர்கள், அண்டை வழிபோக்கர்கள், அனாதைகள், இவர்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்கிறான்? அல்லாஹ் பெற்றோர்களை தான் வைக்கிறான்.
அப்ப நம்ம சம்பாத்தியத்துல அவங்களுக்கு கொடுக்குறோமா, அவங்களுக்காக ஒதுக்குறோமா, அவருடைய இது ஏதாவது தேவைக்கு நம்ம முன் வந்து ஏதோ கொடுக்குறோமா? நம்ம எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம என்னென்ன தேவை இருக்கிறதோ அத்தனை தேவையும் பூர்த்தி செய்வோம். ஆடை தேவை இருக்கிறதா எடுத்துக்கொள்வோம், உணவு தேவை இருக்கிறதா, என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ அத்தனையும் நான் எடுத்துக்கொள்வோம். வீட்டுல நம்ம அத்தா சாப்பிட்டாங்களா, அம்மா சாப்பிட்டுருப்பாங்களா, இந்த நேரத்தை அத்தா சாப்பிட்டு இருந்திருப்பா இருந்திருப்பாங்களா, பெத்த தாய் வீட்டில் இருக்கிறத இந்த நேரத்தை சாப்பிட்டாங்க, அந்த உணர்வு பிள்ளைங்க இருக்குமா? ஒண்ணு வேணாங்க, வீட்டுக்கு போனா அம்மா சாப்பிட்டீங்களா ஏதோ ஒரு வார்த்தை கேட்டுப்போமா? வீட்டுக்கு போறோம், தம் மனைவி இருப்பாங்க, நம்ம பிள்ளை இருப்பாங்க, அத்தா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. அவங்கள பார்த்து எத்தா சாப்பிட்டீங்களா ஒரு வார்த்தை கேட்டிருப்போமா? கேட்டு பாருங்க, கோடி கொடுத்த மகிழ்ச்சி அடைவாங்க. வீட்டுல இருந்து அத்தாட்ட போய் எத்தா சாப்பிட்டீங்களா தான் ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா பணம் பொருளாதாரம் எதுவும் தேவையில்லை. என் பிள்ளைங்க சாப்பிட்டேன் கேட்டாங்க, என்னை கவனிக்கிறானே எந்த மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கண்ணு முன்னால பார்க்கலாம். இந்த உறவு நம்ம வைத்திருக்கோமா? இந்த உறவை எதை கேட்டிருக்கோமா? அந்த பாசத்தோட அந்த பாசமான வார்த்தையை அவர்கிட்ட பேசியிருப்போமா? வீடுகள்ல நம்ம வீட்டுக்கு போறாங்க, அத்தா வந்தாங்கன்னா அப்படியே முறை முறைச்சு போறது. அப்ப இந்த முறைப்பெல்லாம் எதற்கு? அப்ப அவரு பணிவான அந்த அன்பான அந்த வார்த்தையை காட்டியமையானால் அவர் நமக்காக பிரார்த்தனை செய்வாங்க. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய செய்தி எடுத்து வைக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம பெற்றவங்களை யாரும் தாய் தந்தைகள் திட்டு சில வார்த்தை திட்டுவாங்க, வயசான ஆயிடுச்சு, ஏன் இப்படி இருக்கிறீங்க, வேற வேலையை போய் பாருங்க, ஏத்தா இப்படி லூசு தாங்க பேசிட்டீங்க, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆனா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை பாருங்க, யார் தாய் தந்தையை பேசுகிறார்களோ அவர்களுக்கு பாவம் பெரும் பாவமாக இருக்கிறார். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிற யார சொன்னா யார் தாய் தந்தையை பத்தி பேசுவா, யார் திட்டுவா அப்படின்னு கேட்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தந்தை பேச பெரும் பாவம் என்று சொல்லிவிட்டார்கள். அங்க சஹாபாக்கள் தாய் தந்தையை பேசவே மாட்டாங்க, அந்த வார்த்தை பயன்படுத்தாத நிலை இருந்ததுனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் யார் தாய் தந்தை திட்டுவார், அப்படி யாராவது செய்வார்களா? ஆனா நீங்க திட்டுவீர்கள். எப்படி? நீங்கள் இன்னொருடைய தாய் தந்தையை திட்டுவீங்க. யார் யார் சண்டையிட்டு வந்தாலும் அந்த சண்டையிடும் பொழுது அவன் தாய் தந்தையே தப்பான வார்த்தை சொல்லி திட்டுவீர்கள். அவர்கள் உங்களுடைய தாய் தந்தையை திட்டுவார்கள். அந்த திட்டுவதற்கு நீங்க தான் காரணம். ஆகவே ஒரு பாவம் தான். அப்ப பிறருடைய தாய் தந்தையை கூட திட்டக்கூடாது. அப்படி திட்டினா நீங்க திட்ட மாட்டீங்க, அவர்கள் உங்களுடைய தாய் தந்தையை திட்டுவார்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்றால் அப்ப யோசனை பண்ணி எப்படிப்பட்ட அற்புதமான மார்க்கம் இது. பிறருடைய தாய் தந்தையை திட்டினால் நமது தாய் தந்தையை திட்டுவதற்கு சமம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டார்கள் என்றால், அவர் டைரக்டா நேரடி திட்டினா பிற ஆளை திட்டாலே பாவம் என்றால், நான் என்னை பெற்றெடுத்த தாயை, என்னை பெற்ற அத்தாவை போடா பைத்தியக்கார பயல அப்படின்னு திட்டினா, போடா லூசு பயல திட்ட சில நிறைய இடம் திட்டுறாங்க. சில பேர் இதை அப்படி திட்ட பார்த்தோம்னா என்னடா இவங்கெல்லாம் முஸ்லிம் என்று சொல்லுகிற அளவுக்கு மாறுகிறது. பெற்ற தாயை திட்டினா எவ்வளவு நன்மை, எவ்வளவு தீமை கிடைக்கும், பெற்ற தந்தையை திட்டினா எவ்வளவு தீமை. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் தான். இன்னல்லாஹ் ஹர்ரம அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. எது? ஹுகூக்கல் உம்மஹாத், உன்னுடைய தாயை, உனது பெற்றோரை, உன்னுடைய பெற்றெடுத்த தாயை தந்தையை நீ திட்டுவது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார். உன்னை பெற்ற தாயை திட்டிராத, உன்னை பெற்றெடுத்த தாயை திட்டிர, அப்படி திட்டினா அது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்றால், என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரி நினைச்சு பாருங்க. ஏதோ ஒவ்வொரு கேட்கணும் கடந்து போறோம். மனசார நம்ம உள்ளத்தை கை வச்சு பாருங்க, உங்க தாய் தந்தை உறவு எப்படி இருக்கிறது, எந்த அளவுக்கு இருக்கிறது, இதையெல்லாம் நினைச்சு பார்த்தோம்யானால் மறுமையில நிம்மதியான வாழ்வு அடைவதற்கு அல்லாஹ் கொடுத்த பொக்கிஷமா இருக்கக்கூடிய தாய் தந்தை தான். அவர்களை கவனிக்கிறது, பராமரிக்கிறது, அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எண்ணி அடங்காத நிகழ்வுகளை நான் செய்தோமையானால் மறுமை நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பெற்ற அந்த தாய் தந்தைக்காக துவாவை அமைச்சிருக்கிறோமா, அல்லாவே நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். குல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, என்னை சிறு வயது எப்படி பராமரித்து அழகிய முறையில் நீ பராமரித்து வளர்த்தார்களோ அதே போன்று இறைவா உனது அன்பு என்னும் சிறகை அவர்களுக்காக நீ தாழ்த்து கருணை புரி என்று பெற்ற தாய் தந்தைக்கு அல்லாவே கற்றுக் கொடுத்தான் துவா செய்கிறது. செஞ்சிருக்கோமா? எத்தனையோ காலங்கள் போயிடுச்சுல, ஏதாவது நேரத்துல ஞாபகம் வச்சு செஞ்சிருப்போம். அனுதினமும் செஞ்சிருக்கிறோமா? அனுதினம் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செஞ்சிருக்கிறோமா தன்னோட தாய் தந்தைக்காக? தள்ளாடு வயது வரும், அந்த வயது பருவத்தில் வருவார்கள், நோய் வரும். அப்ப அந்த மாதிரி நிலையில அடைகின்ற பொழுது அவர்களை கவனிக்கக்கூடியவர்களாக, அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட மகனாக மகளாக இருந்தால் மட்டுமே தான் அல்லாஹ்வுடைய அன்பு பெற முடியும். இந்த உலகத்துல தலைகீழ அல்லாஹ் வணங்கினாலும் சரி, ஹஜ்ஜி போனாலும் சரி, உம்ரா செய்தாலும் சரி, இது எல்லாம் எப்படி இருந்தாலும் தாய் தந்தை கவனிக்காமல் நிர்கதியாக நிராயுதபாணியாக அவர்களை நாம் விட்டு விட்டோம் அல்லாஹ் விடவே மாட்டான். சொன்னான், எனக்கு இளைஞர் மஸ்ஜித் என்னிடம் வர வேண்டி இருக்கிறது. எச்சரிக்கை தான் அல்லாஹ் சொல்றான், என்னிடத்தில் வர வேண்டியிருக்கு, ஜாக்கிரதை என்கிற மாதிரி அல்லாஹ் திருமறையில கூறுறான் என்றால், நம்மோடு வாழுகிற அந்த தாய் தந்தைகளை சரியான முறையில பராமரித்து கண்ணியம் செய்யணும். கடைசி கட்டங்கள்ல நாம சின்ன பிள்ளையில செய்யற சேட்டையெல்லாம் அவங்க செய்ய தான் செய்வாங்க. அந்த நேரம் அவருக்கு அவரோட பேச்சு கூட சரியா வராது, நிற்க கூட முடியாது, தள்ளாடு நிலையில வருவாங்க. அப்படிப்பட்ட கட்டத்துல அவர்கள் வேறு விதமான கையாண்டமையானால் மற்ற மற்ற வகையான ஒரு சோதனையான நிலை வந்தாலும் கூட அன்பாக பராமரித்து ஆறுதலாக நம்ம வார்த்தையை பயன்படுத்தினால்தான் நம்ம வெற்றி கிடைக்கும். தவிர ஒரு முகம் சுளிப்பது, சீ என்று சொல்வது, அருவருப்பாக நினைப்பது, நாம் என்ன செஞ்சிருப்போம்? அத்தா வேஷ்டியில சிறுநீர் கழிச்சிருப்போம், அம்மாவுடைய சாரி சேலையில சிறுநீர் வச்சு மலர்ந்து கழிப்போம். அதையெல்லாம் அவங்க சுத்தம் செய்து திரும்ப என் மகனை எடுத்து அவர் கொத்துவார்களே, நாம் ஒண்ணு செஞ்சோமா இல்லையா?
அப்ப நாம இன்னைக்கு நிற்க முடியாது, உட்கார முடியாது, அப்படிப்பட்ட நிலையில தான் பிறந்திருப்போம். சிறு வயது பாலகனா அந்த குழந்தை பருவத்துல எந்திரிச்சு நடந்து போயிருமா, டாய்லெட் போயிருமா? இல்லையே. அப்ப இப்படிப்பட்ட கட்டத்துல எண்பது எண்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா அந்த நிலையில வருவார்கள். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சாதான் நம்ம நாளைக்கு மறுமை வெற்றி பெற முடியுமே தவிர, அப்படி இல்லை என்றால் மறுமையில் கடுமையான தண்டனைக்குள்ளாகும். அல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் தாய் தந்தைக்காக கூட பிரார்த்தனை செய்வதற்கு கூட அல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் கேட்டுக்கிறாங்க. தன் தாய்க்காக மரணிச்சுட்டாங்க, இறைவா நான் துவா பிரார்த்தனை பாவம் என்று கேட்கணும், அனுமதி கொடு என்று கேட்கிறாங்க. பெரும் அல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் அனுமதி மறுக்கிறார். அப்ப துவா செய்ய வேண்டும் என்கிறாங்க இல்லையா? நம்மோடு வாழ்கிற அந்த தாய் தந்தை மரணித்திருக்கிறார்கள், மரணித்து கபர்ல அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கபர்ல போய் அவர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சிருப்போமா? பாவம் போய் தேடி இருப்போமா? என் அத்தா மரணிச்சிருக்கா, என் அம்மா மௌத்தாயிருக்கிறாங்க, மறுமை வாழ்வு எப்படி இருக்கும், எந்த நிலையில இருக்கும், அவர் பாவங்களை மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கபர்ல போய் பிரார்த்தனை செஞ்சிருக்கோமா? ஒரு வாரத்துல ஒரு நாள் போயிருப்போமா? அல்லது மாசத்துல ஒரு நாள் போயிருப்போமாங்க? நினைச்சு பாப்போம், என்ன தாய் தந்தை பாசம்? நம்ம வளர்த்து வாலிபமாக்கி பல நிலையில உயர்த்தி படிக்க வச்சு பெரிய செல்வந்தரா உருவாக்கி பல நிலையில உயர்ந்த இடத்துல கொண்டு வருவதற்கு முழுக்க முழுக்க காரணம் தாய் தந்தை தான். நம்ம கோடிகளை பிறந்துட்டோமா? சொத்து சொத்துல வந்துட்டோமா? நம்ம குழந்தையா இருக்கும்போது நிர்வாணமாகத்தான் வந்தோம். அடுத்த நொடி நமக்கு என்ன ஆடை வேண்டும் என்று எடுத்து வைத்திருக்கிறார்கள், என்ன தேவை வேண்டும் என்று எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கின்ற பொழுது ஒரு தயாரிப்பாக உருவாக்கி வைத்திருக்கிறார்களே, அதை அல்லாதான் கொடுத்தா இருந்தால் நமக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்களே. நிர்வாணமாக வெளியிலிருந்து ஆடையை தந்திருக்கிறார்கள், நல்ல நிலையில குளிப்பாட்டியிருக்கிறார்கள், நல்ல நிலையில கொண்டு வந்திருக்கிறார்கள், அழகான முறையில கொண்டு வந்திருக்கிறார்கள். இத்தனை வயது வர, இந்த நிமிடம் வர, இந்த ஒரு நொடி பொழுது வர தாய் தந்தையுடைய உதவி இல்லாம இருக்க முடியுமா? அதான் அல்லாஹ் சொல்றான், உங்க தாய் தந்தைக்கு நன்றி செலுத்து, உன்னை கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து வளர்த்திருக்கிறாங்க, நீ நன்றி செலுத்து என்று அல்லாஹ் சொன்னானேயானால் நமக்கு இறுதி காலம் வரை. அது மட்டும் இல்லாம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இதை பாருங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த விதமான தொடர்பும் இல்லாம, ஒரு ஆணுடைய இது இல்லாம குழந்தை பெற்றெடுக்கிறாங்க. அந்த சமுதாயமே அவர்களை வந்து வேறு விதமாக பேசுகிறது. எப்படி குழந்தை வந்து என்று கேட்கின்ற பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தொட்டில் இருக்க குழந்தைய கேளுங்கிறாங்க. அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பருவத்திலே கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபிய்ய வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்திருக்கிறான், என்னை பரக்கத்து பொருத்தவன் ஆக்கியிருக்கிறான், நோன்பு நோற்றவனாகவும் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவனாகவும் நான் இருக்க வேண்டும் என்று என் அல்லாஹ் எனக்கு ஆணையிடுகிறான். வர்ரபி வாலிதத்தி வரபி ஜஅலனி ஜப்பார ஷகியா, நான் உயிரோடு வாழும் காலமெல்லாம் என் பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டிருக்கிறான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்திலே சொன்னதை அல்லாஹ் குர்ஆனில் நினைவுபடுத்துறாங்க. அப்ப நான் உயிரோடு வாழும் காலமெல்லாம், நான் சாக போற அன்னைக்கு சாக போறேன்னா இந்த நொடி வரை என் தாய் தந்தையை நான் கவனிக்க வேண்டும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறைவன் திருமணம் சொல்கிறானே. அப்ப நான் அஞ்சு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருந்துச்சு வைங்களேன், ரெண்டு நாளைக்கு நீ வச்சுக்க, ஒரு நாளைக்கு நீ பாரு, இன்னொரு நாளைக்கு நீ பாரு என்று பாக பிரிவினை மாதிரி பெற்றோர்களை பந்தாடக்கூடிய உறவு இருக்கா இல்லையா? அல்லாஹ் காலம் முழுவதும் நீ மௌத்தாகும் வர உன் தாய் தந்தை கவனின்னு அல்லாஹ் ஆணையிடுகிறான். நீ கவனி நான் கவனின்னு பங்கு பங்கு விட்டு இருந்தானா இதெல்லாம் விடுவானா இதெல்லாம்? அப்ப இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு தாய் தந்தைகளுக்கு நம்ம ஓடு இருக்கக்கூடிய நமக்கு எப்படி தேவை இருக்கிறதோ, நமக்கு எப்படி நோய் நொடிகள் வருகின்ற பொழுது எப்படி பராமரிக்க வேண்டும் நாம் முடிவு எடுக்கிறோமோ, அதே போன்று அந்த கடைசி கட்டங்கள் அவர் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உதவியாக அவர்களுக்கு உண்டான அனைத்து காரியத்தையும் செய்யக்கூடியதாக நமக்கு ஆடைகள் எப்படி எடுப்போம் அதே போன்று தன் தாய் தந்தைக்கும் எடுத்துக் கொடுத்து சரியான முறையில் நாம் கொண்டு வந்தோம். மறுமை நிம்மதியான வாழ்வதற்கும் அல்லாஹ்வுடைய அருள்.
الله أكبر، الله أكبر.